ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் பல பதிவுகளை சிந்தனை செய்து வருகிறோம். குறிப்பாக மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளாக திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை போன்ற அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் சிந்தித்து வருகிறோம். இந்த மார்கழி மாதத்துல தான் நமக்கு சிறப்புக்குரிய அனுமன் ஜெயந்தி என்பது அமைந்திருக்கிறது. இந்த அனுமன் ஜெயந்தி இந்த ஆண்டு எந்த நாள்ல கொண்டாடணும், எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல விரிவாக சிந்தனை செய்யலாம் வாங்க. ஆஞ்சநேய சுவாமிகளினுடைய பெருமைகளை நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மாருதி, அனுமன், அஞ்சனை மைந்தன், வாயு புத்திரன், இப்படி பல அற்புதமான திருநாமங்களை பெற்றவர். எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி இடத்தில் இருந்தே சொல்லின் செல்வர் என்கின்ற பட்டத்தையும் பெற்றார். சீதா பிராட்டியாருக்கு அசோகவனத்துல கொண்டு போய் எம்பெருமான் கொடுத்து அனுப்பிய கணையாழியை கொடுத்து ராம காவியத்தினுடைய ஒரு அற்புதமான திசை திரும்புதலுக்கு காரணமாக அமைந்தவர் அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமிகள் தான். தன்னுடைய தலைவனாகிய ராமபிரானை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தான் பக்தனாக இருப்பேன் அப்படிங்கிறதுனால பக்த ஆஞ்சநேயனாக பல இடங்கள்ல நமக்கு காட்சி தருகிறார். பக்த ஆஞ்சநேயர் அப்படின்னு அவரை பார்த்தோன்னே நமக்கு தெரியும், அப்படி கூப்பிய கரங்களோடு நின்று நமக்கு காட்சி தரக்கூடியவர். எதனால அவர் இப்படி நமக்கு காட்சி தருகிறார்? ஒரே ஒரு காரணம் தான். நாம் ஆஞ்சநேயருக்கு முன்னாடி நிக்கிற போது ராமரை கண்டிப்பாக நினைப்போம். யாருமே ராமரை நினைக்காம இருக்கவே மாட்டோம் இல்லையா? ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் நாம சொல்லுவோம். யாரெல்லாம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்றாங்களோ அல்லது ராமரை நினைக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் குடிகொண்டு இருக்கக்கூடிய ராமபிரானுக்கு நாம வணக்கம் தெரிவிக்கணும் அப்படின்னு தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை தான் வணங்கிய கோலத்தோடு காட்சி தரக்கூடிய ஒரு அழகான அற்புதமான தெய்வம் அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமிகள் தான். வீரதீர பராக்கிரமசாலியாக விளங்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபட்டால் நல்ல புத்தி கூர்மை என்பது குழந்தைகளுக்கு ஏற்படும். பெரியவர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி நன்மைகள் அனைத்தும் நமக்கு வந்து சேரும். குறிப்பாக பலரும் இந்த கிரகங்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளிவருவது அப்படின்னு தெரியாம இருப்பாங்க. சமீபத்தில் நடைபெற்ற சனி பெயர்ச்சி அப்ப கூட நான் நிறைய பதிவுகள் கொடுத்திருந்தேன் உங்களுக்கு. அதுபோல எந்த கிரகங்கள் எங்கு பெயர்ந்தாலும் நமக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன பயம் ஏற்படும். அதுல குறிப்பாக சனி பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் வழிபட வேண்டிய தெய்வங்களில் ஒன்றாக விளங்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேய சுவாமிகள். அதனால இந்த ஆஞ்சநேய சுவாமிகளை நாம் ஒவ்வொருவரும் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து அனும ஜெயந்தி அன்று அவருக்கு நாம் வடமாலை சாத்தி வெண்ணெய் நைவேத்தியம் பண்ணி வெற்றிலை மாலை இட்டு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லா வகையான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு 2024 என்னைக்கு நமக்கு அனும ஜெயந்தி அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா 10ஆம் தேதி 11ஆம் தேதி 2 நாட்களில் எதை அனும ஜெயந்தியாக கொண்டாடுவது? ஒரு சில ஆலயங்களில நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து மூல நட்சத்திரம் 10ஆம் தேதி வரக்கூடிய காரணத்தினால 10ஆம் தேதி அனும ஜெயந்தியாகவும், ஒரு சில ஆலயங்களில அமாவாசை திதியை அடிப்படையாக வைத்து 11ஆம் தேதி அமாவாசை அமைந்திருக்கிற காரணத்தினால 11ஆம் தேதி அனும ஜெயந்தும் கொண்டாடப்படுகிறது. இப்போ யாருக்கு எந்த நாள்ல நம்ம வீட்டுல கொண்டாடுறது, கோயிலுக்கு போறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்படும். முதல்ல நாம வழிபட வேண்டிய நேரம், நாள், என்னன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிற தகவலை பார்த்துருவோம். அதை தொடர்ந்து எந்த நாள்ல வழிபடலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்றேன். 10/1/2024 புதன்கிழமை அன்னைக்கு இரவு 7:44 வரை மூல நட்சத்திரம் நமக்கு அமைந்திருக்கு. ஆக 10ஆம் தேதி மூல நட்சத்திரம் இருக்கிறதுனால அன்றைக்கு சில ஆலயங்கள்ல அனும ஜெயந்தி நடைபெறுகிறது. அதே போல 11ஆம் தேதி நமக்கு அமாவாசை துவங்கி விடுகிறது. அமாவாசை 11ஆம் தேதி மாலை 6:31 மணி வரைக்கும் நமக்கு அமாவாசை அமைந்திருக்கிறது. எனவே பல கோவில்கள்ல நமக்கு அமாவாசை அன்று அப்படிங்கிறதுனால 11ஆம் தேதி காலையில, இப்போ உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஆலயத்துல 11ஆம் தேதி காலையில வந்து வடமாலை சாத்தி அதற்கு பிறகு அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெற்று தங்க கவசம் சாத்தி அன்றைய தினம் அங்கே வழிபாடு நடைபெறுகிறது. இப்ப நம்ம ஊர்ல நீங்க இருக்கிற இடத்துல பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில என்னைக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்க. இப்ப சில பேர் சொல்லுவீங்க, நாங்க வெளியூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, எங்களுக்கு பக்கத்துல கோவில் கிடையாது, நாங்க வீட்டுல தான் கும்பிட போறோம் அப்படின்னா 2 நாளுமே நாம் வழிபடுவதற்கு உரிய நாட்கள் தான். அதுல அமாவாசை என்று வழிபடுவதனால் அதீத சிறப்புகள், அதீத பலன்கள் அப்படிங்கிறது உண்டு. யாரெல்லாம் அமாவாசையை கணக்காக எடுத்துக்கொள்ளலாம், யாரெல்லாம் மூல நட்சத்திரத்தை கணக்காக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா இதுல நீங்க சுலபமா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நாங்க அனுமனை வழிபாடு பண்றோம், எந்த விதமான வேண்டுதல்களும் கிடையாது அப்படிங்கிறவங்க 10ஆம் தேதியை வழிபாடு பண்ணலாம். வீட்டுல நாம ஆஞ்சநேயருடைய திருவுருவ படம் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அந்த ஆஞ்சநேயருடைய திருவுருவ படத்துக்கு நல்லா சந்தனம், குங்குமம், மலர்கள் எல்லாம் வச்சு துளசி நாம அவருக்கு மாலையாக சாத்தி, நிறைய கிடைக்கலன்னா கொஞ்சமாவது நாம துளசி இதழ்கள் அவருக்கு நாம வச்சிடணும். வச்சுட்டு அதற்கு பிறகு நாம அன்றைக்கு அவருக்கு நெய்வேத்தியமாக உளுந்து வடை, இந்த உளுந்த வடையில வந்து நாம வெங்காயம் எல்லாம் போடாம ஆஞ்சநேயர் வடைன்னே செய்வோம் இல்லையா, மிளகு மட்டும் போட்டு பெருங்காயம் போட்டு உப்பு போட்டு நாம செய்யக்கூடிய அந்த மிளகு வடை. இந்த மிளகு வடையை அவருக்கு நாம நைவேத்தியமாக பண்ணலாம். படம் கொஞ்சம் பெருசா இருக்கு, வடமாலையாக சாத்த முடியும் அப்படின்னா நாம வடமாலையும் சாத்தி வழிபாடு பண்ணலாம். வெண்ணெய் வாங்கி கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய ஆலயத்துல கொடுத்துட்டு அங்க வெற்றிலை மாலை நாமே கட்டி எடுத்துட்டு போயும் கொடுக்கலாம், இல்ல அங்க வாங்கியும் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். கொடுத்துட்டு ஆஞ்சநேயர்கிட்ட நம்முடைய வாழ்க்கை நலமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நினைச்ச காரியம் நினைச்சபடி எனக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்ப சிலருக்கு தீராத பிரச்சனைகள் நிறைய இருக்கும், கடன் நிறைய இருக்கு, எனக்கு தீரவே மாட்டேங்குது. அதே போல ஏதாவது ஒரு துன்பம் அடிக்கடி எங்க வீட்டுல வந்துகிட்டே இருக்கு, ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்களும் சரி, இந்த சனியினுடைய தாக்கத்தினால் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், தொழில் நல்லால வியாபாரம் நல்லால அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, அமாவாசை அன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். அதாவது 11ஆம் தேதி. எதனால அப்படின்னா இந்த 11ஆம் தேதி அமாவாசை வருது. அமாவாசையோடு கூடிய நாள்ல நம்ம அனுமனை வழிபாடு பண்ணுகிற போது நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு வாழ்க்கையில வெற்றியை பெற்று தருவார். மாருதி அப்படின்னாலே வெற்றியை தரக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். ராமாயணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் உட்கார்ந்து ராமருடைய பட்டாபிஷேகத்தை மகிழ்ச்சியா சந்தோஷமா கொண்டாடி ஆடி பாடிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஆஞ்சநேயர் மட்டும் ஒரு ஓரமா நின்று அப்படியே ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டிருந்தாராம். எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி அவரை கூப்பிட்டு, ஆஞ்சநேயா இங்க வா, நீ மட்டும் எதிலையுமே கலந்து கொள்ளாமல் அப்படி ஒரு ஓரமா நின்று ஆனந்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாயே, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும். இந்த ராமாயணம் நடப்பதற்கே ஆணிவேராக இருந்தவன் தான் நீ, உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் தருகிறேன் அப்படின்னாராம். ஆஞ்சநேயர் என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? என்னன்னைக்கும் உங்க அருகிலேயே இருந்து உங்க பக்தனாக இருப்பதற்கு உண்டான அருளை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு எம்பெருமான் கிட்ட கேட்டாராம். ராமரே சொல்றார், இந்த ராமகாவியத்தினுடைய வெற்றிக்கு ஆணிவேராய் இருந்தவன் நீ அப்படின்னு. ஆக வெற்றிக்கு வழிகாட்டக்கூடியவர் யாரு அப்படின்னா அனுமன் தான். அதனாலதான் நமக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளில் இருந்து நம்மை காப்பாற்றி வழிநடத்துவதற்கு ஆஞ்சநேய சுவாமியை இந்த நாள்ல நாம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதற்கு அமாவாசை மிக மிக சிறப்புக்குரிய ஒரு அழகான நாள். அதனால அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணணும்னா இதே போலதான் வடமாலை சாத்தி நம்ம வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வடை நாம சுட்டு சாமிக்கு சும்மா சாதாரணமா நம்ம இலை போட்டு அதுல வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் எடுத்துக்கலாம். ஒரு 4 பேருக்கு எப்போதும் போல தானம் பண்ணிட்டும் நாம வந்து சாப்பிட்டுக்கலாம். வெண்ணெய் வந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால நாம அவருக்கு வெண்ணெய் சாத்தலாம். பல கோவில்கள்ல அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு நடக்கும். அப்ப நாம வெண்ணெய் வாங்கி கொண்டு போய் அவருக்கும் நாம கொடுக்கலாம். அதை சாத்துவதற்கு பயன்படுத்திக்குவாங்க. பழங்கள், இப்ப நிறைய பேர் நீங்க நினைக்கலாம், நாங்க தனியா இருக்கிறோங்க, எங்களுக்கு நீங்க சொல்ற மாதிரி வடை எல்லாம் சுட முடியாது, இல்லைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வெண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு பழம், ஒரு கொய்யா பழம் கிடைக்கும், 2 வாழைப்பழம் கிடைக்காத ஊர் எதுவுமே கிடையாது. அதனால உங்களுக்கு ஏதாவது பழங்கள் கிடைக்குது அப்படின்னா அந்த பழங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். அவல், பொறி, கடலை இது மாதிரி எது கிடைச்சாலும் அதை வச்சு ஆஞ்சநேய சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஆஞ்சநேயர் ரொம்ப ரொம்ப எளிமையானவருங்க. அதனால ஆஞ்சநேய சுவாமியை நினைச்சு நாம வழிபாடு பண்ணாலே போதும், நமக்கு எல்லா நலன்களையும் அவர் கொடுப்பார். சிலர் இந்த அனும ஜெயந்திக்கு விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க.
தாராளமாக இருக்கலாம். காலையிலிருந்து உபவாசமாக இருக்கிறவங்கள் மாலையில வந்து அந்த உபவாசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை எளிமையான உணவுகளாக எடுத்துக்கொண்டு நாம இந்த அனும ஜெயந்தியை கொண்டாடலாம். அனும ஜெயந்தி அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போறோமோ அல்லது வீட்டுல நாம கும்பிடுறோமோ இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பா மறக்கவே மறக்காதீங்க. ஆஞ்சநேயருக்கு என்னதான் நம்ம வடை செஞ்சு வச்சு வெண்ணெய் வச்சு பழங்கள்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணாலும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மிக முக்கியமான நைவேத்தியம் என்னன்னா ராமநாமம் தான். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ, ராமநாமம் எங்கெல்லாம் மகிழ்ந்து சொல்லப்படுகிறதோ, ராமனை எங்கெல்லாம் போற்றி புகழப்படுகிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேய சுவாமி நிச்சயமாக வருவார். அவரின் அருள் மழையையும் கண்டிப்பாக பொழிவார். அதனால ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை மறக்காம அன்னைக்கு ஒரு 108 முறையாவது ஜெபம் பண்ணுங்க. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு யார் எங்கு சொல்றாங்களோ அங்க ஓடி வந்த ஆஞ்சநேய சுவாமி அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதனால குழந்தைங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இதை சொல்றதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. 108 அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு சின்ன அளவா சொல்லியிருக்கிறேன். அன்னைக்கு முழுக்க கூட நம்ம ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற அந்த தாரக மந்திரத்தை சொல்லலாம். சிலர் எழுதலாமா அப்படின்னு கேட்பீங்க, எழுதலாம். ஆஞ்சநேயருக்கு அதை எழுதி நம்ம மாலையாகவும் கட்டி போடலாம். அவரவருக்கு எது வசதியா இருக்கோ அதை செய்யுங்க. எப்பவுமே நான் என்னுடைய பதிவுகள்ல சொல்றதுதான், நம்மால் எதை முடியுமோ அதை நாம செய்யலாம். இதை கண்டிப்பா செய்யணும், இதை இப்படித்தான் வைக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தங்கள் கடவுளிடத்துல கிடையவே கிடையாது. அதனால யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்பாக அமைந்திருக்கிறதோ அதை பயன்படுத்திக்கோங்க. மறக்காம ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற தாரக மந்திரத்தை சொல்லுங்க. ஆஞ்சநேய சுவாமி அஞ்சனை மைந்தன் மகிழ்ந்து நமக்கு எல்லா விதமான நலன்களையும் தருவார். ஆஞ்சநேயருக்கு அப்படின்னு உரிய மந்திரங்களை நான் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன்.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
எப்போ வெளியே போனாலும் இல்லை ஏதாவது ஒரு செயலை நீங்க துவங்குவதாக இருந்தாலும் இதை சொல்லிட்டு செய்யுங்க. ஐம்பூதங்களும் நமக்கு கட்டுப்பட்டு நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றல் நிறைந்தவர் ஆஞ்சநேய சுவாமிகள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. அனும ஜெயந்தியை 10ஆம் தேதி கொண்டாடுறதா அல்லது 11ஆம் தேதி கொண்டாடுறதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. 2 நாளுமே சிறப்புக்குரிய நாட்கள். யாருக்கு எதுல சௌகரியம் அமைதோ அவங்க அதன்படி கொண்டாடுவதற்கு இந்த பதிவு கண்டிப்பாக பயன்படும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.